அன்பு தோழிகளுக்கு வணக்கம். இது உங்கள் Siragai Viri. ஆங்கில எழுத்துக்கள் வரிசையில், அதாவது அல்பபெட் லெட்டர்ஸ் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய Letter G. இதுக்கு முன்னாடியே நான் இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய எல்லா லெட்டர்ஸும் நான் போட்டிருக்கேன். அதுக்காக தனியாகவே அல்பபெட் லெட்டர்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட்டே கொடுத்துருக்கேன். கீ செயின்ஸும் அதில் சில போட்டிருக்கேன், அதையும் போய் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. பிளேலிஸ்ட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அல்பபெட் லெட்டர்ஸ்ங்கிறது அப்படியே ஃபுல்லாக தெரியும். அது இல்லாமல் இண்டிவிஜுவல் வீடியோஸ் ஒரு குறிப்பிட்ட லெட்டர் மட்டும் வேணும்னாலும் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற போய் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு தெரிவிங்க. அதோட உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய லைக்ஸ் வந்து எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோக்கள் போடுறதுக்கு மோட்டிவேஷனாக அமையும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் வந்து 50-50 ஒயர் எடுத்திருக்கேன். அதாவது பாருங்கள், இதில் பாதி சிகப்பு பாதி வெள்ளை இருக்கிற மாதிரி டபுள் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். 8 அடியில் 2 ஒயர் வெட்டி எடுத்திருக்கோம். அது இல்லாமல் ஜீனுடைய இந்த வளைந்த பகுதி இருக்குது பாருங்கள், கருவிடு பேசு, அது பின்னுறதுக்காக அதில் வைக்கிறதுக்காக நான் கம்பி எடுத்திருக்கேன். நான் 20 சென்டிமீட்டர் கம்பி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஆனால் ஃபினிஷ் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக 20 சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். வாங்க இப்போ எப்படி ஆரம்பிக்கலான்னு பார்க்கலாம். நாம் பேசிக் ஸ்கொயர் நாட்டு தான் போட போகிறோம். எடுத்து வச்சிருக்கிற 8 அடி ஒயரை சமமாக மடித்து வலது கையில் ஒரு ஒயரும் இடது கையில் ஒயரும் 2 ஒயர் வச்சுருக்கோம். இடது கையில் இருக்கிற லூப் மேலே வலது கையில் இருக்கிற ஒயர் இப்படி சுற்றி வர மாதிரி வச்சு பிடிச்சிக்குங்க. பிடிச்சிக்கிட்டு இந்த கீழே பள்ளமான சொரசொரப்பான பகுதி இருக்கு பாருங்க, இதை அப்படி மடக்குங்க. மடக்கிட்டு ரெண்டாவது ஒயரினுடைய பள்ளமான பகுதியை எடுத்து இந்த ஃபர்ஸ்ட் ஒயரினுடைய லூப்புக்குள்ளே போட்டு டைட் பண்ணுங்க. டைட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு ஒரு பேசிக் ஸ்கொயர் not கிடைக்கும். இது மேலே இருக்கிற அப் அண்ட் டவுன்ஸ் ஒயரை வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா இது ரெண்டுமே ஜாயின் பண்ணியிருக்கிற ஒயர் தான். அதனால அப் அண்ட் டவுன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இது பாருங்க, நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கணும். இந்த ஒயரும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா நம்ம குறைந்த ஒயர் தான் எடுத்திருக்கோம். அப் அண்ட் டவுன்ஸ் இருந்தால் நம்மளுக்கு ஃபினிஷிங் கரெக்டாக வராது. இப்போ பாருங்க, இது நம்மளுடைய ஒரு ஸ்கொயர் not போட்டோம். இந்த ஸ்கொயர் நாட்டை அப்படியே திருப்புங்க. திருப்புனீங்கன்னா நம்மளுக்கு உள்பக்கம் பார்த்தீங்கன்னா பள்ளமான பகுதி மேலே தெரிகிற மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருக்கும் பாருங்க. இப்போ நம்மளுடைய 4 ஒயரும் சமமாக தான் இருக்கும். இதில் ஏதாவது ஒரு ஒயரை மடக்கிங்க. இப்போ பாருங்க, இந்த ஒயரை நம்ம மடக்கிக்க போகிறோம். மடக்கிட்டு இந்த மாதிரி லூப் மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டாவது ஒயர் ஃபர்ஸ்ட் ஒயரை லாக் பண்ணுற மாதிரி வைக்கணும். அதுக்கடுத்த ஒயரு ரெண்டாவது ஒயரை லாக் பண்ணணும். மூணாவது ஒயரை நாலாவது ஒயர் லாக் பண்ணி இந்த லூப்புக்குள்ளே போட்டுருங்க. போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கமும் ஒரு ஸ்கொயர் not கிடைக்கும். நம்மளுக்கு வந்து இப்போ முன் பக்கமும் பின் பக்கமும் ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு ஸ்கொயர் not கிடைச்சிச்சு. இனிமேல் நம்ம ஒவ்வொரு முறையும் திருப்ப வேண்டிய தேவையில்லை. இப்போ எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்போ பாருங்க, மேலே வந்து நைஸான பகுதி வர மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. இப்போ இதில் ஏதாவது ஒரு ஒயர் இப்படி மடக்குங்க. மடக்கும் போது பார்த்தீங்கன்னா பள்ளமான பகுதி மேல் பக்கம் தட்டுப்படுற மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இது பாருங்க, ரெண்டாவது ஒயர் அதை லாக் பண்ணுது, மூணாவது ஒயரு லாக் பண்ணுது, நாலாவது ஒயர் எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விட்டுருங்க.
அதே ஸ்டெப்பு தான், ஆனால் ஒரு முறை பள்ளமான பகுதி மேலே தெரிகிற மாதிரி கிடைக்கும். ஒரு தடவை நம்மளுக்கு நைஸான பகுதி மேலே தெரிகிற மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், சொர சொரப்பான பகுதி மேலே தெரிகிற மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ அடுத்த ஸ்டெப் என்னென்னா மறுபடியும் அதே மாதிரி தான். ஏதாவது ஒரு ஒயர் மடக்குங்க, ரெண்டாவது ஒயரு, மூணாவது ஒயரு, நாலாவது ஒயர். இப்போ வந்து நமக்கு நைஸான பகுதி மேலே கிடைச்சிரும். இந்த மாதிரி இன்னும் ஒரு 2 ஸ்டெப்பு பின்னுங்க. இப்போ நாம் பின்னி 3 சென்டிமீட்டர் அளவுக்கு பின்னியிருக்கோம். உங்களுக்கு இதில் குழப்பமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த பக்கம் திருப்பி பார்த்துக்கங்க. இது வந்து நம்ம ஆரம்பித்த ஃபஸ்ட்டு ஸ்கொயர் நாட்டு 1 2 3 4 5 6 7 இந்த மாதிரி முடிஞ்சிருக்கும். மேல் பக்கம் வந்து நைஸான சர்ஃபேஸ் வர மாதிரி முடிச்சுக்குங்க. 3 சென்டிமீட்டர் ஹைட் வச்சுங்க. ஏன்னா அந்த ஒயரை பொறுத்து உங்களுக்கு ஹைட் மாறுபடலாம். 3 சென்டிமீட்டர் அளவுக்கு பின்னிக்கங்க. மேலே நைஸான சர்ஃபேஸில் முடிச்சுக்கணும். இப்போ வந்து எப்படி சைடு திருப்பலான்னு காட்டுறவாங்க. இப்போ வந்து நம்ம ஜீயினுடைய இந்த போர்ஷன் பின்னியிருக்கோம். இப்போ இந்த லைன் படுக்க வாக்கில் இருக்க லைன் பின்ன போகிறோம். இப்போ 4 ஒயரும் நம்மளுக்கு சமமாக தான் இருக்கும். இப்போ எப்படி திருப்புறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கீழே ஒரு ஒயரு, மேலே ஒரு ஒயர் இருக்கும். சைடில் லெஃப்டில் ஒரு ஒயரு, ரைட்டில் ஒரு ஒயர். மொத்தமாக நம்மளுக்கு 4 ஒயர் கிடைச்சிருக்கும். இந்த கீழே இருக்குது பாருங்க, கீழ் நோக்கி அந்த ஒயர் இப்படி மடக்கி இந்த ஒயருக்கு அடியில் வச்சு இங்கே மேலே பிடிச்சிக்குங்க, லூப் மாதிரி பண்ணி ஃபஸ்ட்டு ஒயரை. ரெண்டாவது மேலே இருக்கிற ஒயர் பாருங்கள், மேலே ஒரு ஒயர் இருக்குது. அந்த ஒயரை இந்த ஒயர் சில ரைட் ஹேண்ட் சைடில் இருக்க ஒயருக்கு அடியில் விட்டு மேலேயும் ஒரு லூப் ஃபார்ம் பண்ணிக்கணும், கீழேயும் ஒரு லூப் ஃபார்ம் பண்ணிக்கணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த கிடைச்சிருச்சு. இப்போ இந்த சைடில் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போகுது பாருங்கள் இந்த ஒயரு, இந்த ஒயரை இந்த லூப்புக்கு அடியில் விட்டு இதுக்குள்ளே விடுங்க. இப்போ ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற ஒயரை இந்த லூப்புக்கு மேலே விட்டு இதுக்குள்ளே விடுங்க. இப்போ நமக்கு 4 ஒயரும் நம்ம இன்செர்ட் பண்ணிட்டோம். இப்போ எல்லா ஒயரையும் டைட் பண்ணுங்க. டைட் பண்ணிங்கன்னா இவ்வளோ நேரம் நம்மளுக்கு மேல் நோக்கி வளர்ந்துட்டு போன இந்த பின்னல் இப்போ சைடில் வந்துருக்குது பாருங்க. இந்த மாதிரி கிடைக்கும். இந்த நம்ம மடக்கி விட்ட ஒயர் வந்து கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். அதை கொஞ்சம் நல்லா டைட் பண்ணி இழுத்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி வந்துச்சு. இனிமேல் மறுபடியும் அதே ஸ்டெப்பு தான். அதாவது நம்மளுக்கு நைஸான பகுதி மேலே கிடைச்சிருக்கும், அப்படியே திருப்பி வைங்க. ரெண்டாவது ஒயர் மடக்குங்க, மூணாவது ஒயர் மடக்குங்க, நாலாவது ஒயர் எடுத்து இந்த லூப்புக்குள்ளே விடுங்க. இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் இந்த படுக்கை வாக்கில் இருக்கிற பின்னல் நம்ம பின்ன போகிறோம். பின்னிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த இடத்துல டர்ன் திருப்பி இருந்தோம். நம்மளுக்கு மறுபடியும் இந்த லைன் பின்னுறதுக்காக, அதாவது இந்த போர்ஷன் பின்னுறதுக்காக நம்ம பின்னிருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு 2.5 சென்டிமீட்டர், அதாவது இந்த நாட்டை விட்டுட்டு மிச்சம் இருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு 2-2.5 சென்டிமீட்டர் வர மாதிரி வச்சு பின்னிக்கிங்க. உங்களுடைய ஒயரை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன பின்னிக்கலாம். இப்போ பாருங்க, இதை மறுபடியும் திருப்புறதுக்கு நம்மளுக்கு வந்து ஜீனுடைய இந்த வளைந்த பகுதி கீழ் நோக்கி தான் வரணும். அதனால நம்ம இப்படி வச்சு தான் பின்னணும். அதாவது இந்த ஸ்டாண்டிங் லைனுக்கு ஈக்குவலாக வச்சு பின்னுங்க.
பாருங்க, இப்போ 4 பக்கம் 4 ஒயர் இருக்கும். இப்போ இந்த கீழே போகிற ஒயரை இந்த ஸ்டெப்பு முதவே செஞ்சது தான், மறுபடியும் ஒருக்கா பார்த்துங்க. இந்த கீழே போகிற ஒயரை இப்படி மேல் நோக்கி வச்சுக்கோங்க, லூப் மாதிரி. மேலே போகிற ஒயரை இந்த இடத்துல ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி இந்த ஒயருக்கு கீழே விட்டு மறுபடியும் வந்த திசைக்கே கொண்டு போயிருங்க, மேலேயே கொண்டு போயிருங்க. இந்த லூப்பில் நம்மளுக்கு வேலை கிடையாது, நான் பிடிக்கிறதுக்கு கிரிப்பாக இருக்கிறதுக்காக வச்சுருக்கோம். இப்போ பாருங்க, இந்த சைடில் போகிற ஒயரை இந்த ஃபர்ஸ்ட் லூப்புக்கு அடியில் விட்டு இதுக்குள்ளே விடணும். இந்த ரைட் ஹேண்ட் சைடு ஒயரை இந்த லூப்புக்கு மேலே விட்டு இதுக்குள்ளே விடணும். விட்டு மறுபடியும் எல்லாத்தையும் டைட் பண்ணுங்க. டைட் பண்ணிங்கன்னா இவ்வளோ நேரம் மேல் நோக்கி வளர்ந்தது இப்போ மறுபடியும் சைடில் திரும்பி இருக்கு பாருங்க. இப்போ நல்லா டைட் பண்ணிக்கங்க. டைட் பண்ணிட்டு அதே ஸ்டெப்பு தான் பழையபடிக்கு. இப்போ வந்து நைஸான பகுதி மேலே கிடைச்சிருக்கும், பள்ளமான பகுதி மேலே வர மாதிரி ஃபர்ஸ்ட் ஒயரை மடிச்சுக்கங்க. அதே மாதிரி ஸ்டெப்பை பண்ணுங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் பின்னுறது குறுகலாக இருக்கிறனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா டைட் பண்ணி பின்னுங்க, லூஸ் விட்டுறக்கூடாது. இதுக்கு ஸ்டாண்டாக இதுக்கு லைனாகவே வரும் சேர்ந்தாப்புல. இப்போ நம்ம பின்னிட்டு இருக்கிற போர்ஷன் நம்மளுடைய வளைந்த பகுதி, அதாவது இந்த பகுதி தான் பின்ன போகிறோம். இதில் ஒரு 2 சென்டிமீட்டர் பின்னிட்டு நம்ம கம்பி எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க, அதை இன்செர்ட் பண்ண வேண்டியது வரும். ஒரு 2 சென்டிமீட்டர் மட்டும் பின்னிட்டு காட்டுறேன் வாங்க. இப்போ நாம இந்த பக்கம் மறுபடியும் ஒரு 2-3 சென்டிமீட்டர் பின்னிட்டோம். பின்னிட்டு மேலே பாருங்க, இந்த மாதிரி சதுரமாக கிடைச்சிருக்கும் பாருங்க. அதில் நடுவில் கம்பியை விட்டு அந்த கம்பியை மேலே வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். கீழேருந்து விட்டு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துலேருந்து விட்டு மேலே கொண்டு வந்திருக்கோம். இப்போ மேல் பக்கத்தில் குத்தாமல் இருக்கிறதுக்காக நம்ம மடக்கி விட்டுக்க போகிறோம். நான் இந்த போர்ஷன் சொல்கிறேன், இந்த இடத்துல முடிஞ்சிடும். இந்த ஜிக்கு வந்து நீங்கள் கம்பி வைக்கலினா உங்களுக்கு இந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் ஷேப் கிடைக்காது. இல்லைன்னா டிஜிட்டலைஸாக இந்த மாதிரி மடக்கி கொண்டு போகலாம். இது வந்து அழகாக வந்திருக்கனால நான் இந்த கம்பி வச்சுருக்கேன். இந்த கம்பி வைக்கிறது உங்களுடைய சாய்ஸ் தான். பாருங்கள், இந்த இடத்துல மேலே மடக்கி விட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, நம்ம சொருகுன கம்பியை மேல் பக்கம் கையை கிழிக்காத அளவுக்கு நல்லா மடக்கி விட்டு உள்ளே சொருகி விட்டுட்டோம். இந்த மாதிரி சொருகிருங்க. மீதி கம்பி இப்படி மேல் நோக்கி நீட்டிகிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் எப்பவும் பின்னுற மாதிரி தான், ஆனால் இந்த கம்பி நடுவில் இருக்கவே பின்னணும். பாருங்க, இப்படி வச்சு பின்னிக்குங்க. கொஞ்ச நேரம் கொஞ்சம் பழக்கம் வர வரைக்கும் கஷ்டமாக இருக்கும். இதே மாதிரி கம்பி நடுவில் வர மாதிரியே பின்னிட்டு வாங்க. பின்னி முடிச்சுட்டு பார்க்கலாம். நாம் உள்ள கம்பியை வச்சு 16 சென்டிமீட்டர் பின்னி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்க. இந்த மாதிரி பின்னிருக்கோம். மேல் பக்கம் வந்து சொர சொரப்பான பகுதி இருக்கிற மாதிரி தான் முடிச்சிருக்கோம். அதாவது பள்ளமான பகுதி மேலே வர மாதிரி முடிச்சிருக்கோம். இப்போ வந்து இதை இந்த இடத்த நம்ம முடிக்க போகிறோம். எப்படின்னா நம்மளுக்கு 4 பக்கம் 4 ஒயர் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உள்பின்னலில் 4 லூப் இருக்கும். 1 2 3 4 லூப் இருக்கும். இப்போ இந்த ஒயரை எடுத்து நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த லூப்புக்குள்ளே விடுங்க. இந்த ஒயரை எடுத்து அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் கம்பி வந்து நடுவில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் விடணும். இப்போ பாருங்கள், இது மூணாவது ஒயர் எடுத்து இந்த லூப்பில் விடுங்க. நாலாவது ஒயரை எடுத்து அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கிற லூப்பில் இந்த மாதிரி 4 லூப்லையும் சொருவிட்டோம். ஒரே சமயத்தில் நாலையும் டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மேல் பக்கம் நைஸான பகுதி வர மாதிரி ஒரு ஸ்கொயர் not மாதிரியே முடியும். உள்ளே லாக் ஆயிரும். இது நல்லா ஒயர் டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு தேவையில்லாத ஒயரை நம்ம வெட்டி விட்டுறலாம். இழுக்கும்போது பார்த்து இழுங்க, ஒயர் அந்து போயிடக்கூடாது. அதே மாதிரி லூஸாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான டைட்டில் வச்சு இழுத்துருங்க. இப்போ நம்ம இது பின்னல் வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. நாம் இந்த இடம் வரைக்கும் பின்னியிருந்தோம். அதாவது இந்த போர்ஷன் இந்த போர்ஷன் பின்னிட்டு இது லென்த்தியாக பின்னி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை வந்து இப்போ கருடு லைனாக நாம தான் வளைச்சி கொண்டு வரணும். கம்பி வந்து மேல் பக்கம் நீட்டிகிட்டு இருக்க மாதிரியே தான் நம்மளுக்கு இருக்குது. உங்களுக்கு தேவையான ஷேப்பில் வளைச்சிக்குங்க. வளைச்சிட்டு பார்க்கலாம். உள்ள கம்பி இருக்கவே அப்படியே அழுங்காமல் உங்களுக்கு வேணுங்கிற கர்வ்டு சர்ஃபேஸ் வர மாதிரி நல்லா வளைச்சி எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் உள்ள கம்பி வைக்கலினா இந்த வளைவு வந்து நம்மளுக்கு சாத்தியமே கிடையாது. கம்பி வச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த கம்பியை வந்து நீங்கள் கடைசியாக கூட வைக்கலாம். ஆனால் 16 சென்டிமீட்டர் கம்பி உள்ளே சொருகிறது ரொம்ப கடினமாக இருக்கும். அப்படிங்கிறனால தான் நம்ம உள்ளேயே வச்சு பின்னிருக்கோம். உள்ளே வச்சு பின்னுறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்போ வளைச்சிட்டோம். G பாருங்கள், எப்போவுமே அந்த ஸ்டாண்டிங் லைனோட கொஞ்சம் ஒரு அரை சென்டிமீட்டர் வெளியே நீட்டிகிட்டு இருக்கிறது நல்லாயிருக்கும். அதனால் நம்ம வந்து அந்த அளவுக்கு வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி பண்ண G பாருங்கள், அந்த பிளாக் கலரில் இருக்கிற ஜியில் அந்த வளைஞ்ச பகுதி வந்து கொஞ்சம் சின்னதாக வச்சுருக்கோம். அதுலேயே இது கரெக்ஷன் பண்ணாலும் கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதே மாதிரி ஜீனுடைய இந்த போர்ஷன் பாருங்கள், இந்த எழுத்துல கொஞ்சம் வளர்த்தியாக வச்சுருக்கோம், இதில் கொஞ்சம் குறைவாக வச்சுருக்கோம். அதையும் பார்த்துக்குங்க. இப்போ முடிச்சிட்டோம். எக்ஸ்ட்ரா இருக்கிற கம்பியை வெட்டி விட்டு கையில் குத்தாத அளவுக்கு வளைச்சி விட போகிறோம். இப்போ வந்து நம்மளுடைய G complete ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டிங் லைன் கொஞ்சம் சின்னதாக வச்சுருக்கேன். இதில் இந்த கருப்பு கலரில் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கேன். ரெண்டுமே எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இதில் எந்த டைப் பிடிக்குதோ அந்த மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க. இந்த G ஸ்டாண்டிங் லைன் கொஞ்சம் ஒரு 2 சென்டிமீட்டர் அதிகமாக வச்சிங்கன்னா அந்த வளைவு பகுதி கம்மியாக பின்னுனா போதும். மொத்தமாக நம்ம எல்லா லெட்டர்ஸுமே 5 சென்டிமீட்டர் அகலமும் 7 சென்டிமீட்டர் உயரமும் பண்ணியிருக்கோம். அந்த லென்த்துக்குள்ளேயே இதுவும் வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம்.